கோழி இறகில் செய்யப்பட்ட ப்ரா, தொப்புளில் தோடு, வயசுக்கு மீறிய கவர்ச்சியில் bigboss jovika சமீபத்தில் ஒளிபரப்பாகி முடிந்த பிக்பாஸ் ஏழாவது சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்டு ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். பிரபலமான நடிகை வனிதா விஜயகுமாரின் மகளாவார் jovika. பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது படிப்பு முக்கியம் கிடையாது, திறமை இருந்தால் யார் வேண்டுமானாலும் ஜெயிக்கலாம் என்றெல்லாம் ஏகவசனம் பேசியிருந்தார். ஆனால் யாராக இருந்தாலும் அடிப்படை கல்வி, அதாவது ஒரு பன்னெண்டாவது வகுப்பாவது ஒரு டிகிரியாவது இந்த காலத்தில் வாங்கி வைத்திருந்தால்தான் அது அவர்களுடைய வாழ்க்கைக்கு துணை நிற்கும். படிப்பு இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது என்று ஒரு தரப்பினரும் வாதம் வைத்தனர். இந்த வாதத்தின் மூலம் ஜோவிகாவின் பெயர் பட்டி தொட்டி எங்கும் பரவியது. இவருடைய இந்த பேச்சுக்கு ஆதரவு கொடுக்கும் வகையில் சிலர் பேசினாலும் கூட உச்சக்கட்டமாக இவருடைய இந்த பேச்சுக்கு எதிர்ப்பு தான் எழுந்தன. படிப்பு இல்லாமல் என்ன செய்துவிட முடியும்? நீங்கள் ஒரு பணக்கார வீட்டு குழந்தை, திரைப்பின்புலம் உள்ளவர், நான்கு படங்களில் நடித்து சம்பாதித்து கொண்டு போய்விடுவீர்கள். நீங்கள் பேசக்கூடிய இந்த பேச்சை பார்க்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் மாணவிகள் ஏதேனும் தவறான முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டால் அவருடைய வாழ்க்கை என்னாவது என்றெல்லாம் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தனர். பிக்பாஸ் நிகழ்ச்சி முடிந்து வெளியே வந்திருக்கும் jovika தற்போது திரைப்படங்களில் நடிப்பதற்கான ஆயுத்த பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறார். அதில் முக்கியமான தன்னால் எந்த அளவுக்கு கவர்ச்சி காட்ட முடியும் என்பதை திரைப்பட இயக்குநர்களும் திரைத்துறை இருக்கும் சொல்லும் விதமாக தன்னுடைய கிலுகிலுப்பான உடைகளை அணிந்து கொண்டு போஸ் கொடுத்தும் வருகிறார். அந்த வகையில் தற்போது தன்னுடைய தொப்புளில் தோடு மாட்டிக்கொண்டு கோழி இறகில் செய்யப்பட்ட பிராவை அணிந்து கொண்டு கிலுகிலுப்பான புகைப்படங்களை வெளியிட்டு வருகிறார். இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் கண்ணா பின்னா என கருத்துக்களை கமெண்ட் செய்து வந்தாலும் சில ரசிகர்கள் கோழி சரியான வெடக்கோழி தான் என்று அவருடைய அழகை வர்ணித்து கருத்துக்களையும் பதிவு செய்து வருகிறார்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.